ரவுண்டு ரவுண்டு தம்பி பரிசு கிடையாது, வெளியில போ. அண்ணே பேச விடுங்க, மாடு விளையாடு இருக்கிறேன். நோடுங்கடா நோடுங்கடா, சூப்பர் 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 சூப்பர்.
முத்து மகன் பாண்டி மாடு ஒரு ஆள் பிடி. Super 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 super. ஆஹா, சூப்பர் சூப்பர். நோடுங்கடா நோடுங்கடா வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட. சூப்பர். ஏ தம்பி, ஏ ஏ காவி சட்டை, ஏ காவி சட்டை, ஏ காவி சட்டை, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஏ காவி சட்டை,
ஏய் ஏய் சூப்பர் சூப்பர், நோட் பண்ணிங்க.
இங்க பரிசு வாங்கிக்க. பரிசு அண்ணே தங்க காசு கொடுத்து விடுங்க. அண்ணே தங்க காசு கொடுத்து விடுங்க.
மாடு வெட்டி போட்டு. ஆனா டோரை லாக் பண்ணு.
ஒரு தங்க காசு. ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, மாடு பிடிபடல.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. சூப்பர் தம்பி. அழகு விட்டு விட்டுறாத. சூப்பரான கலையா, சூப்பரான கலையா. அழகு அழகா சுத்துதியா.
சூப்பர் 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 சூப்பர்ப்பா.
பிரைஸ் வந்து சொல்ல எழுதி சைக்கிள் பா, சைக்கிள்.
பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
எரசநாயக்கனூர் ஆர்எஸ்பி பார்த்தசாரதி மாடு, வக்கீல் ஆர்எஸ் மாடு.
ஒரு ஆள் பிடி. இப்ப அந்த மாடுக்கு தங்க காசு, ஒரு மெத்த, ஒரு மிக்சி, ஜி ஸ்கொயர் ஒரு மிக்சி, ஒரு மெத்த, பாப்பி மெத்த.
சுத்துப்பா. வக்கீல் வக்கீல் ஆர் எஸ் பார்த்தசாரதி மாடுப்பா. நல்லா விளையாடுப்பா.
சூப்பர்ப்பா, சூப்பர்.
பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிங்கப்பா.
பிடி பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்
என்னப்பா? ஆ, ஒரு ஆள் பிடி. தொடக்கா. சூப்பர். யாரா தொடுங்க, தொடு, ஒரு ஆள் தொடு. எரசப்ப நாயக்கனூர்.
பிடி, ஒரு ஆள் பிடி. அப்பா அடுத்த மாடு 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 வெட்டி வெட்டி மாட்டை பிடிச்சுப்பா, மாட்டை பிடிச்சுப்பா.
காலை காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. காலை மாட்டுக்காரன் கூட்டு போயிருங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்துப்பா திருச்சி மாவட்டம்.
எப்பா மாடை பிடிங்கப்பா. அடுத்த மாடு அனுப்பிச்சுடு.
மாட்டு ஓட மாட்டு பிடிங்கப்பா. திருச்சி
கட்டப்பா கடம்பா கடம்பா ஒரு தங்க காசு. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே எச்சரிக்கை. ஓசில ஓட்ட ஏ ஆத்தாடி ஆத்தா வெறி கொண்ட வேங்க. நொறுங்குடா நொறுங்குடா. கோவை ரவிராஜா சிவகங்கை சீமை ஐந்தலை நாடு கோவை ரவிராஜா மாடியா நோய்க்கு எடுக்குதுடா. கடம்பா கடம்பா அட சண்டால பாருங்களா. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. சிவகங்கை சீமை ஐந்தலை நாடு கோவை ரவிராஜா கால கடம்பா மாடியா. கடம்பா தொட்டுப்பார்.
பரிசுகளை வழங்குகிறார்.
பிடிச்சுக்க. ஒரு
கஸ்தூரி அருண் வெற்றி மாட்டிற்கு பரிசுகளை வழங்குகிறார்
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. Tamilnadu Jallikattu பேரவை சிவகங்கை சீமை ஐந்திணை நாடு கோவை ரவிராஜா கால கடம்பா மாரியா. ஒரு ஆள் பிடி.
பரிசுகளை வழங்குகிறார் கஸ்தூரி அருண்.
தொட்டுப்பார். அங்கன் பொழுது பறக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் மரக்காலை தொட்டுப்பார்.
எம்எஃப்எஸ் பிரைவேட்
பிடிக்க ஆள் இருக்கா வீரர்களே? பூரா பேரிக்காடுல ஏறுறதுக்கு தான் ஆள் இருக்கு. தம்பி பிடிக்க ஆள் இருக்காப்பா? தம்பி ஒரு ஆள் பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி ஒரு ஆள் பிடிங்க. ஏய்
கோவை மாவட்ட ஜல்லிக்கட்டு பேரவை உறுப்பினர் அண்ணன் கஸ்தூரி அருண் வழங்கும் சிறப்பான பரிசு.
சிவகங்கை சீமை ஐந்து நாடு கோவை ரவிராஜா மாடியா. அஞ்சான் இன்ஜன் கோவை ரவிராஜா மாடு பிடிச்சு பார். ஒரு ஆள் பிடி சொல்லுங்கப்பா. தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இல்லையா? மாடு வெட்டி விடுங்க. தங்க காசு கொடுத்து
வெற்றி பெற்ற மாட்டுக்கு பரிசுகளை வழங்குகிறார் மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள்.
சிவகங்கை உணவு கிருங்கா கோட்டை
குரூப்ஸ் விக்கி மாடுப்பா, புகழ்பெற்ற காளை, அருமையான மாடு. ஆஹா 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 ஆஹா, super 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 super. ஒரு ஆளு, ஒரு ஆளு, முருகா தொட்டு பாரு, முருகா தொட்டு பாரு. அருமையான சூப்பர் மாடு. மாடு பிரைஸ்.
பாரு, கயிறை கையில எடுங்க.
அந்த கேலரியில இறங்குற இடம் விடுங்க. சூப்பர். அட சக்க சைக்கிள் தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
ஒரு ஆள் மட்டும் பிடி. மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி சிறப்பான தரமான ஒரு ஜல்லிக்கட்டு. அருமையான மாடுங்க, சிறப்பான தரமான செய்கை செஞ்சிருப்பாங்க ஜல்லிக்கட்டு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.
எழுபத்தஞ்சு.
டாக்டர் பி ஆர் மாடியா, பி ஆர் மாடியா ஒரு சைக்கிள். டை டை டை, நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. Super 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 super. அழகுடா அழகுடா அழகுடா. சூப்பர்யா, super super.
Both the bull and bullfighter being honored by cycle sponsored by our C M and Deputy C M.
P R Kokka, P R Kokka நோய்க்கு எடுத்துருச்சியா? மாடு வெட்டி விட்டுது.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் நிப்பாட்டுங்க. இந்த ரன்வே கிளியர் பண்ணுங்க. சோழ இன்ஸ்பெக்டர் ரன்வே கிளியர் பண்ணணும். மாடை அனுப்பாதீங்க, ஒரு நிமிஷம் மாடை அனுப்பாதீங்க. வண்டி அனுப்பி ரன்வே கிளியர் பண்ணுங்க.
சீறி பாய்ந்து வாய் சீறி பாய்ந்து காளைகள் விளையாண்ட மண்ணுல சீறி பாய்ந்து விளையாண்ட ஹாக்கி பிளேயருக்கான இந்த ஒரு பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு.
இப்போ டாடா ஏஸ் முன்னாடி போங்க, இங்க வேலை இல்ல. கீழே ரன்வே கிளியர் பண்ணுங்க. மேலே ஏறுங்க, மாடு வருது பாருங்க, மாடு.
அஞ்சாம் அஞ்சு குரூப்ஸ் ராஜேஷ் சம்பட்டியர் மாடு ஒரு கேஸ் அடுப்பு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகுடா அழகுடா. ஆத்தடியாத்தே. ஐயோ அப்பா தெரிக்க விடுதேங்க.
அறங்காவலர் குழு தலைவர்
மாடு சூப்பர்.
மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
கவுண்ட் பண்ணி ஆடுறது தொட்டுக்கு ஆடுமடா. டை டை நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. அடடடடடா.
ஒரு வெள்ளி காசு.
ஜல்லிக்கட்டு நாயகன் காவல்துறை மோசம். ஏய் மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத.
மஞ்சள் போடாத,
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி
வெள்ளை கலர் சிங்கிச்சா, வெள்ளை கலர் சிங்கிச்சா அவங்க ஜல்லிக்கட்டு விழா கூட்டது ஏகே கண்ணிமான். ஆ ஆத்தா ஆத்தா யா ஆத்தா ஆத்தா ஏகே கண்ணனா கொக்கா அருமையான மாடியா மாடு வெற்றி பெற்றது. தம்பி
தம்பி தஞ்சாவூர் கலாடு வந்துட்டா இப்ப பாரு. அடடா, ஆட்டமே நடக்க போகுது. அடங்க அப்பா தம்பி சூப்பர் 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 சூப்பர். தொட்டு பாரு, தொட்டு பாரு. அதனால யார் வருது, யார் வருது? முடிச்சா அப்படி, முடிச்சா அப்படி, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்ற தம்பி. அருமையான மாடு தான், சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றுதான்.
மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி போயிடுங்க. கலர் ட்ரெஸ் அதர் கலர் போயிடுங்க.
அடுத்து பொன்மலைப்பட்டி ஹரிசந்திர மாடு ரெட்டியார்.
எளியார்பட்டி வீராராம் அன்பு காலை வீரா பிரதேஷ் மாரியா.
மதுரை மாவட்டம் இளையபதி வீரமம் அன்புகார. டை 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 super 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 super. அன்புகார ஒரு பீரோ ஒரு பீரோ ஒரு பீரோ.
ஒரு ஸ்டீல்
ஆச்சா ஆச்சா ஆச்சா. Super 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 super. நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெட்டி விடுறது.
சிவகங்கை சிவன் செல்லப்பிள்ளை கேடிஆர் வழங்கும் ஒரு
மதுரை மாவட்டம் கரடிக்கல் சின்னசாமி மாடு, வி சின்னசாமி மாடு. மதுரை மாவட்டம் கரடிக்கல்.
அப்புறம் பாண்டி மாடுப்பான். அவனியாபுரம் பாண்டி. திருப்பரங்குன்றம் எஸ் எம் செல்வகுமாரன் வழங்கும் ஒரு மிக்சி.
மாடு ரிவர்ஸ்ல வந்தா வெளியே ரோடு தான் பிடிக்கணும். தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரு ஆளு பிடி. அழகா டை டை டை. Dressing table dressing table dressing table. எச்சரிக்கை. ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. அடடடடடடடடா. கவனா தெரியா கவனா தெரியா. சிங்கம்டா சிங்கம்டா. ஒரு சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள். கரண்ட் அடிச்ச மாதிரி அடிக்கும்டா. அழகுடா அழகுடா. டை டை வீரர்களே. ஆ ஆ ஆச்சா ஆச்சா. மாடு வெட்டி விடுறது. நான் ஆச்சையா மாடு தூக்கி போட்டு மூச்சு பிடிச்சேன். மாடு தூக்கி போட்டு மூச்சு பிடிச்சு அந்த ஆட்டத்தை காட்டி பிடிச்சேன். பிஆர் பேர் சும்மா. கடைசி பத்து மாடு இந்த மேட்சுக்கு இந்த மேட்ச் கடைசி பத்து மாடு. டை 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 நோடுங்க நோடுங்க. பதினேழு மாடு எம்எல்ஏ பதினேழு மாடு நோடுங்க நோக்கி அடிக்கிறியா? மாடு வெட்டி விடுறது.
Tamilnadu Jallikattu மேலப்பட எஸ்சி பிராஸ் மாடு வருது, ஓடிப்போ.
வார்டு
பத்தாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் காசு.
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
மாடு வெற்றி விட்டு.
கடைசி மாடு இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
மாவீரன் பவித்திரன் நினைவாக குருவித்துறை முத்துமகன் பாண்டிமணி. தம்பி தம்பி நாலு பேத்துக்கு பரிசு இல்ல. ஹலோ ஹலோ மாவீரன் பவித்திரன் நினைவாக குருவித்துறை முத்துமகன் பாண்டிமாடியா.
ஹலோ ஹலோ ஹலோ.
ஒரு அண்டா, ஒரு காட் பாக்ஸ், ஒரு சேரு, ஒரு தட்டு.
இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
அண்ணே மைக் செட்டுக்காரனே, இந்த வயர் மைக் கொஞ்சம் சவுண்ட் வச்சுக்கோங்கண்ணே. வயர் மைக்ல கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
இந்த பேஜுக்கு கடைசி மாடு புடிச்சுப்பா. ஒரே ஆள் பாப்பா.
மாவீரன் பவித்திரன் நினைவாக குருவித்துறை முத்துமகன் பாண்டிமாடியா.
ஒரு ஆள் புடி.
Super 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 super.
ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. சூப்பர். ஏ தம்பி, ஏ ஏ காவி சட்டை, ஏ காவி சட்டை, ஏ காவி சட்டை, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏய்
ஏ காவி சட்டை,
ஏய் ஏய், சூப்பர் சூப்பர்.
இங்க பேசுறீங்க பரிசு அண்ணே தங்க காசு கொடுத்து விடுங்க.
நோட் பண்ணுங்க.
அண்ணே தங்க காசு கொடுத்து விடுங்க.
மாடு வெட்டி போடு. ஆனா டோரை லாக் பண்ணு. முருகேஷ்.